விடுபட்ட எண்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வாழ்வில் ஒவ்வொரு நாளும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, லாபம் தருமா இந்த வாழ்க்கை? இந்த ராசிநாதன் இடம்பெயரக்கூடிய காலத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகள். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, செவ்வாய் பெயர்ச்சி பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்தாருங்க. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம்பெயர காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் ஐயா. இதுவரைக்கும் சங்கடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாருமே இருந்தாங்க. அந்த சங்கடத்தை விட்டு குரு பகவானோடு இணைந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் விடுபட்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், அதாவது எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியில செவ்வாய் பகவான் இடம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை இந்த செவ்வாய் பகவான் அமர போறார். இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு செவ்வாய் பகவான் அருள்பாலிக்க போறார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா நம்ம ராசிநாதன் தான் இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்தார். வேலை சார்ந்த விஷயத்திலே வெளியூர் பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போறோம். விடுபட்ட அமைப்பாக தான் இருந்தது நம்ம வாழ்க்கை தரோம். நம்மளுடைய கம்யூனிகேஷன் இது வரைக்கும் யாருக்கும் தொடர்பு இல்லாமல் தான் இருந்தது. அதுக்கு தொடர்பெல்லாம் இப்போ பெறப்போகிறோம் சுவாமி. மூன்றாம் இடம் காற்று ராசிக்கு செல்லும் பொழுதெல்லாம் உங்களுடைய வேகம் அதிகரிக்கக்கூடிய, ஏற்கனவே வேகமான ஆளுங்க தான் நீங்கள், அது வேற விஷயம். அவர் வாங்கக்கூடிய சாரம், அந்த சாரத்துடைய சாரநாதன் அவரே தான் சித்திரை என்று சொல்ல. இந்த அவிட்டம் என்றாலும் சரி, சித்திரை என்றாலும் சரி, மிருகசீரிசம், இந்த மூன்றும் ஏக நட்சத்திரமே. அவரது செவ்வாயுடைய நட்சத்திரம் தான். அவரதுல சாரம் வாங்குறாரு. மூணாம் பாதத்தை முதல்ல தொடுவார். அந்த மூணு நாலு பாதம் முடிஞ்ச பிறகு திருவாதிரை என்று சொல்லக்கூடிய ராகுவோட சாரம் வாங்க போறார். புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய குருவோட சாரம் வாங்க போறார் ஐயா. இதுல பெரிய பெரிய மாற்றங்கள், நல்ல நிகழ்வுகள் மேஷராசிக்கு நிகழப்போகிறது. அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை என்று கூட சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்லப்போனால். இது வரைக்கும் நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்திருந்தா அந்த இடம் பெயரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தந்துருவார் ஐயா. நம்மளுக்கு பத்தாம் மாதம், இந்த பத்தாம் மாசமே நம்மளுக்கு விடைபெற்று வெளியே செல்லக்கூடாத காலத்துக்குள்ள இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் உங்கள் ஐம்பத்தெட்டு நாட்கள் வெளியே சென்று நாம் பிழைக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். ஊர் ஊராக நாம் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்மளுடைய மூளையாவது நம்மளை ட்ராவல் பண்ணுற மாதிரி, அதாவது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கம்யூனிகேஷன் வெளி உலகம் எல்லாத்துக்கும் பரவ போகுது. வேலை சார்ந்த விஷயமாகட்டும், இது வரைக்கும் நாம் எடுக்கலை சுவாமி, நான் பேனர் போட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், எந்த வேலையும் எனக்கு சரியான முறையில் அமையலை, இனிமேல் அந்த கம்யூனிகேஷன்லாம் நம்மளுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா புதனோட வீட்டில் தான் அவர் அமர்ந்திருப்பது. அவருக்கும் இவருக்கும் வீட்டுக்கு அமைப்பை பார்க்கும்போது மூன்றாம் இடம், இவரோட வீட்டுக்கு அவர் பார்த்தா பதினோராம் இடம். பதினோராம் அதிபதி நம்ம வீட்டில் அந்த மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பது பெரிய முன்னேற்றம் என்று கூட சொல்லலாம். அவரோட வீட்டில் அவர் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு கால்குலேஷன் பண்ணால் அவருக்கு நம்மளுக்கு அமைப்பு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகிறோம். மூணுக்கும் ஆறுக்கும் உடையனோட வீட்டில் தான் அவர் அமர்றாரு. செவ்வாய் பகவான் உகந்த காலமாக, அதாவது இது வரைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் உகந்த காலமாக இல்லை. எதேதோ சொல்லிட்டாங்க, எல்லாருமே நல்லா சொல்லிட்டாங்க, எல்லாம் பெரிய பம்பர் ப்ரைஸ் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், பெரிய மேஜர் ஆகிடுறோம், நாங்கள் பெரிய லெவலில் வந்துடும், இனிமேல் தான் கிடைக்க போகுது சாமி. வேலை வாய்ப்பு இழந்தவருக்கெல்லாம் இது ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலமாக வரப்போதையா. ஏன்னா இந்த நேரத்தில் அவருடைய பார்வை அதிலிருந்து ஆறாம் இடத்தை பகை என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தை நேரடியாக பார்ப்பார். அவர் பார்வைக்கும் பலாபலன் உண்டு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை நாலாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் எட்டாம் பார்வையாகவும் மூன்று பார்வைகள் உண்டு. இதில் சிறப்பு பார்வை நாலும் எட்டும் சிறப்பு பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைபட்டிருந்த திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் பெறப்போகுது சுவாமி. அதான் சொன்னேன், காற்று போல வேகமாக செயல்படக்கூடிய காலமாக நாம் இருக்க போகிறோம். நம்மளுக்கு இது வரைக்கும் கிடைக்காத நியூஸ் எல்லாம், ஐயா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல, கம்யூனிகேஷனே கிடைக்கல, வேலை சார்ந்த விஷயத்துலையும் கிடைக்கல, திருமண காலமும் நம்மளுக்கு உகந்த காலமாக வரலை அப்படின்னு நினைக்கிறோம்னா எல்லாமே இந்த மங்களகாரகன் பார்வை அந்த இடத்துல பதிஞ்சால்தான் கிடைக்கும். இது வரைக்கும் உடல் உபாதையில் இருந்தால் அந்த நோயெல்லாம் கட்டுக்கு வரப்போகுதுங்க ஐயா. இந்த ஐம்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நம்ம நோய் நொடிகள் கட்டுக்குள்ளே வரப்போகுது. பகை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதேனும் இருந்தால், அது நோயாகட்டும் நோய் சார்ந்த விஷயங்களாகட்டும் எதனா இருந்தால் மேஷராசிக்காரங்களுக்கு அந்த நோய் நொடியிலிருந்து விலகத்துக்கு நீங்கள் வெளியே வரப்பாங்க. வேலை அமைப்பில் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் பின்மேல் வேலை சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய காலமாக வரப்போகுது ஐயா. திருமணம் முக்கியமாக மெயினான சொல்லக்கூடிய விஷயமே இந்த திருமண பாக்கியம் பெறப்போகிறாங்க ஐயா. இந்த மேஷராசிக்காரங்க எல்லாமே இனிமேல் திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாக அவங்களுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரனுடைய மேலே பார்வை பதிந்து இந்த காலத்துக்குள்ளே திருமண பாக்கியங்கள், அதாவது நாள்பட்டு திருமண தோஷங்களை வச்சிருந்தவங்களுக்கெல்லாம் திருமண தடையெல்லாம் நீக்கி, ஐயா ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஐயா எனக்கு திருமண தோஷம்லாம் மாட்டிகிட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த திருமண பந்தத்தை உறவுகளை ஏற்படுத்தி தரப்போகிறார். மெயினான விஷயம் அதான். இவர் இரத்தக்காரகன் அல்லவா, செவ்வாய் என்பது இளைய சகோதரன் சகோதரி. நம்மளுக்கும் அந்த சகோதர பாசத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் எல்லாருமே நம்மளை விட்டு விலகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் திரும்ப உறவுகள் கிடைச்சி திருப்பி நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய காலமெல்லாம் இந்த பகவானுடைய பார்வையால் கிடைக்க போகுது. நோயெல்லாம் கட்டுக்குள்ளே வரப்போகுது. வேலை சார்ந்த விஷயம் உங்களுக்கு கைகூடக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்க போகுது.
ஒரே வார்த்தை சொல்ல போனால் உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களும் புதிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும் செவ்வாய் பெயர்ச்சி ஐம்பத்தெட்டு நாட்கள் உறுதியாகவே சொல்லிக்கலாம் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வேலை இழந்தவருக்கு வேலை கிடைக்கின்ற பாக்கியம் மேஷராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இல்லை சொந்தமாக நீங்கள் தொழிலே செய்வீங்க சுவாமி. கண்டிப்பாக ஒரு மார்க்கெட்டிங்கில் உணவு சார்ந்த விஷயமோ அல்லது மார்க்கெட்டிங் பேப்பர் அல்லது வெந்த வேலை விஷயம், பேங்க் ஒர்க்கு, இவையெல்லாம் கைகூடக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையப்பெறும். நல்லதே நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களும் புதிய ஏற்றங்களும். ஏன்னா தசாபுத்தியும் நன்றாக இருக்கணும். இந்த நேரத்தில் தசாபுத்தி வலுவாக இருந்து விட்டால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும், செல்வங்களும் சேரும். ஏன்னா அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை மற்ற கிரகத்தால் தடுக்கப்படுகிறது அல்லவா. இப்போ தனிமைப்படுத்தப்பட்டு அவரால் நல்ல ஒரு பாக்கியம் பெற போகிறோம். இந்த காலத்தில் ஒரு இருபத்தாறு நாட்கள் சுக்கிரனுடைய பார்வையும் அவர் வாங்குறாரு. சுக்கிரன் இவருடைய பார்வை வாங்கி அந்த நீச்சபங்க ராஜம் வேலை சார்ந்த ஆறாம் இடத்துல, அதனால தான் உறுதியாகவே சொல்கிறேன், உங்களுக்கான மேஷ ராசிக்காரங்க உகந்த காலமாக இது செவ்வாய் பெயர்ச்சி எடுத்ததுக்கான காலமே இதனால தான். ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சி இது வரைக்கும் மே சொல்லுங்களா குருவோட சேர்ந்து இருந்தார், அது நம்மளுக்கு சரியான பலாபலங்கள் கிடைக்கல. இப்போ தனித்திருந்து அவர் வீட்டுக்கு, அதாவது அவர் அமர்ந்திருக்கும் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த முழு பலாபலனை குருமங்கள யோகம் பெற்று, அதாவது அதனுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி செய்து விட்டு இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த பாக்கியம் எல்லாம் இருந்தால் கிடைக்கும். வழி விடும் என்று சொல்கிறோம் இல்லை, தடையாக இருந்தாலும் அது தண்ணீராக இருந்தாலும் தட்டு தான் வரும். அந்த தடை தாண்டி நாம் செல்லும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு எல்லா விதமான அமைப்பும் பெறப்போகுது. இந்த காலம் உகந்த காலமாக இருக்க போதையா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக உங்களுக்கு இல்லற உறவுகள் ஏதேனும் இருந்து தடை பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் நோய் நொடி எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே வந்து பிரச்சனையில தீர்க்க போகுது. ஐயா, இந்த ஹாஸ்பிட்டல் வேலைக்காக கருத்துவம், இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு உன்னதமான காலமாக மாறப்போகுது. அரசு உத்தியோகமும் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் தரும். நம்ம வேலையில் பெரிய உயர்வான நிலைமைக்கு செல்லுவீங்க. பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது மேக்சிமம் இந்த மார்க்கெட்டிங் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் என்று கூட சொல்லுவேன். தடையாக இருந்தவை அனைத்தும் இனிமேல் விலகி பெரிய முன்னேற்றத்தை இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஐம்பத்தெட்டு நாட்கள் சுபமுமாக தரப்போது உங்களுக்கு செவ்வாய் பகவான் நம்ம ராசிநாதன் தான் கொடுக்க போகிறான், வேற யாரும் கிடையாது. கம்யூனிகேஷன் தடை, வெளியூர் பயணங்கள் எல்லாத்தையும் ஏற்றி தரப்போகிறார் ஐயா. உங்களுக்கு திருப்பி த ஆக்டிவேட் பண்ண போகிறார். தடையாக இருந்தது, கைகால்களில் அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க பாருங்கள், அதெல்லாம் எல்லாமே மாறிடும். இனிமேல் அந்த துன்பத்தெல்லாம் நீங்கள் அனுபவிக்க தேவையில்லை. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண தான் போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம் என்று கூறி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். குலதெய்வ அருளும் உங்களுக்கு கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் வருதையா. நன்றி, வணக்கம்.